அம்மானா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அப்பானா அப்பா யாருக்கெல்லாம் பிடிக்கும்? கை தூக்குங்கன்னு. எல்லாருக்குமே பிடிக்கும். உங்க அப்பா உங்களுக்கு எல்லாமே பண்ணியிருக்காரா? உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சதெல்லாம் உங்க அப்பாங்க தானா? சேர்ந்தே பண்ணி வச்சாங்க. என்னோட லைஃப்ல எனக்கு எங்க அப்பானா யாருன்னே எனக்கு தெ- தெரியவே தெரியாது. நான் கை குழந்தைய பத்து மாசமா இருக்கும்போது எங்க அப்பா இறந்து போயிடுறாங்க. நான் பிறந்து பத்து மாசத்துல எனக்கு தெரிஞ்சதெல்லாம் எங்க அப்பாவோட ஒரு படம் மட்டும்தான். என்கிட்ட காமிச்சதெல்லாம் இவர் தான் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு எங்க அம்மா காமிச்சது ஒரு படம், புகைப்படம் மட்டும்தான் இருந்தது. இன்னைக்கு ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு. எனக்கும் வயசு ஐம்பதுக்கு மேல ஆயிடுச்சு. ஐம்பதாவது நினைவு நாள் இன்னைக்கு எங்க அப்பாவுக்கு. எனக்கு எங்க அப்பா பத்தி எதுவுமே தெரியாது. அவர் வந்து ஒரு தமிழ் ஆசிரியர், தலைமை ஆசிரியரா இருந்தவர் பள்ளியில. எங்க அம்மாவும் டி ஆசிரியை. எங்களை அவ்வளோ இதுபட்டு வளர்த்தாங்க எங்க அம்மா. வளர்த்து எங்களை ஆளாக்குனாங்க. அப்படிப்பட்ட ஒரு அம்மாவை தான் எங்களுக்கு அம்மா தான் எல்லாமே. எங்களுக்கு அப்பாவும் அவங்க தான். அப்பா இல்லாத ஒரு இதே தெரியாது. அப்பா இல்லை அப்படிங்கிற ஒரு ஏக்கம் எங்களுக்குள்ள வந்துடக்கூடாது அப்படிங்கறக்காக நல்லா படிக்க வச்சு ஆளாக்கி பட்டமெல்லாம் வாங்க வச்சு, நான் என்னம்மா எங்க ஐயா தான் சொல்லிட்டு செத்தாராம். எங்க ஐயா வந்து பரம்பரையை உயர்த்துங்கடான்னு விபூதி நெத்தியில வச்சதோட எங்க ஐயாவும் இறந்து போயிடுறாரு. மகன் இறந்ததுக்கு அப்புறம் நம்ம இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் இறந்து போயிடுறாரு. அவர் சொன்ன ஒரு காரணத்துக்காக எங்களை அடுத்தடுத்தா நிறைய பட்டங்களை படிக்க வச்சு எங்களை ஆளாக்கி இந்த அளவுக்கு வச்சது எல்லாமே எங்க அம்மா தான். அப்படிப்பட்ட எங்க அப்பா, எங்க அப்பா ஞாபகமாவே எங்க அம்மா வாழ்ந்துட்டாங்க கடைசி வரைக்குமே. அப்பான்னா எதுவுமே தெரியாது. எல்லாருக்கும் ஒரு ஏக்கமா இருக்கும்ல, நீங்க எல்லாம் சொல்றீங்களே எங்க அப்பா அப்படி பண்ணுவாரு இப்படி பண்ணுவாருன்னு. அம்மா சொன்னது எல்லாம் சேர்த்துதான் அப்பான்னா எனக்கு. அந்த மாதிரிதான் வாழ்க்கை போய்கிட்டு இருந்தது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா எழுவத்தஞ்சுல இறந்திருக்காரு. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு. எனக்கு ஐம்பது வயசு முடிஞ்சிருச்சு. அந்த அளவுக்கு ஒரு ஐம்பது வருஷமா ஒரு இல்லாத ஒருத்தரை இருக்கிற மாதிரி கொண்டாடுற ஒரு சூழல், வாழ்க்கை சூழல் இருக்குதுன்னா எங்க அம்மாவுக்கு தான் எல்லா நன்றியும் எல்லா சமர்ப்பணமும் எங்க அம்மாவுக்கு தான் எல்லாமே. நன்றி, நன்றி, நன்றி.
வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கணும். நாட்டில் நல்ல மழை பெய்ய வேண்டும். விவசாயம் செழிக்க வேண்டும். நிர்வாகம் சீர்பட வேண்டும்.
வந்து ஏப்ரல் மாதம் ஒன்னாம் தேதி நம்முடைய அன்பிற்குரிய அக்கா அவர்களுடைய தகப்பனார் முடுக்கங்குளத்தைச் சேர்ந்த தெய்வ திரு தங்கசாமி தேவர், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுடைய மகன் அன்பு புதல்வன் போஸ் கல்யாணி அவர்களது நினைவு நாளை முன்னிட்டு இன்னைக்கு சிறப்பான முறையில நம்முடைய அக்கா எல்லாருக்கும் அன்னம் பகிர்தல் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் மோர் கொடுத்து நல்ல அருமையான சிறப்பு சாப்பாடு கொடுத்துருக்கணும் கொடுக்கணும் அப்படின்ற நோக்கத்துல இன்னைக்கு தந்தையாருடைய ஐம்பதாவது ஆண்டு நினைவு நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல அவர் மறைஞ்சிருக்கிறாரு. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகள் ஆஹ் அவருடைய மறைவு மறைவுக்கு அப்புறமும் அக்கா அவருடைய மகள் நம்முடைய அக்கா சிறப்பா இன்னைக்கு நமக்கெல்லாம் அன்னம் பகிர்தல் பண்ணியிருக்கிறாங்க. அப்பாவுடைய நினைவு நாளை முன்னிட்டு அவருடைய ஆத்மா நல்ல முறையில சாந்தி அடையணும், அவருடைய வாரிசுகள் எல்லாரும் நல்லா இருக்கணும், உலக மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும் வேண்டி அவருக்காக அவருடைய ஆத்ம சாந்திக்காக அம்மாவுடைய ஆத்ம சாந்திக்காகவும் எல்லாரும் ஆத்மார்த்தமா இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்க. நன்றி இறைவா.
நன்றி இறைவா.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி,
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி,
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
நன்றி இறைவா.
நன்றி இறைவா.
ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.
ஒவ்வொருடைய நினைவு நாளுக்கும் அக்கா வந்து நல்ல முறையில் மோர் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு சிறப்பான முறையில் எல்லாத்துக்கும் நல்ல முறையில் மோர், இந்த கோடை காலத்துக்கு ஏற்ற மோர் சிறப்பாக கொடுத்துருக்குறாங்க. அக்காவுக்கும் எல்லாருக்கும் நம்ம Inbam Foundation சார்பாக மனமார்ந்த நன்றி. நன்றி.